ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. சற்று முன்னர் இபிஎஃப் உறுப்பினர்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட் ஆனது வெளியாயிருக்கு. அதாவது கூடுதல் ஓய்வூதியம் உள்ளிட்ட மூன்று மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு. இது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்றத பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்புன்னு சொல்லக்கூடிய EPFO அமைப்பின் சார்பில் அதனுடைய கோடிக்கணக்கான உறுப்பினர்களுக்கு மூன்று மகிழ்ச்சிகரமான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ பொதுவாகவே ஒரு மாதச்சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஊழியர் இந்த பிஎஃப் அமைப்பில் ஒரு குறிப்பிட்ட தொகையை மாதந்தோறும் முதலீடு செஞ்சுட்டு வருவாங்க. ஸோ அதே போல் இந்த அவர்கள் முதலீடு செய்யக்கூடிய தொகைக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையானது வட்டி என்ற பெயரில் வழங்கப்பட்டு அவருடைய பணிக்காலத்திற்கு அப்புறம், அதாவது அவருடைய ஓய்வு பெறும் பொழுது மாத பென்ஷன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு தொகையானது வழங்கப்படும் இல்லைங்களா? ஸோ இந்த EPFO ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா வந்துட்டு, அதாவது வட்டி விகிதம் தொடர்பான, அதாவது நிலையான வட்டி விகிதம் வழங்கணும் அப்படின்ற மாதிரி நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்துட்டு இதில் அதை இபிஎஃப்ல செலுத்தக்கூடிய சந்தாவை வந்துட்டு அவர்கள் பல்வேறு முதலீட்டு திட்டங்கள், அதாவது சந்தை சார்ந்த முதலீட்டு திட்டங்களை முதலீடு செய்வாங்க. அதில் வரக்கூடிய அந்த ஏற்ற இறக்கத்துக்கு ஏற்றாற் போல குறிப்பிட்ட வட்டியை வந்து நிர்ணயம் செய்வாங்க. தற்பொழுதைய வட்டின்னு பார்த்தீங்கன்னா 8.25 அப்படின்ற ஒரு 2023-24 நிதியாண்டிற்கான வட்டியானது 8.25 அப்படின்ற லெவலில் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டு அந்த அடிப்படையில் வழங்கப்பட்டு வருது இல்லைங்களா? ஸோ அதே போல் என்னுடைய, அதாவது நான் ஏற்கனவே சொன்னது போல் சந்தையினுடைய ஏற்ற இறக்கங்களுக்கு ஏற்றாற் போல இந்த வட்டி வீதமானது மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நிலைமையில நிலையான வட்டி விகிதம் வழங்குவது தொடர்பான ஒரு முன்மொழிவை தற்பொழுது EPFO அமைப்பு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்த திட்டத்தின் கீழே நீங்கள் அதாவது செய்யப்படக்கூடிய முதலீடுகளுக்கு சந்தை ஏற்ற இறக்கங்களுக்கு அப்பாற்பட்டு ஆண்டுதோறும் ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்றது இனிமேல் வழங்க போகிறதா முடிவெடுத்திருக்காங்க. ஸோ இது தொடர்பான ஒரு கூட்டமானது ஏற்கனவே வருகின்ற பிப்ரவரி 28ஆம் தேதி இந்த கடந்த நடப்பு நிதியாண்டிற்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணுறது தொடர்பான ஒரு கூட்டம் நடைபெற இருக்குது இல்லையா? அதே கூட்டத்தில் இந்த நிலையான வட்டி வீதம் சார்ந்து நம்ம ஒரு விவாதிக்கப்பட போகிறதா அறிவிப்புகள் வெளியாக இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இபிஎஸ் உறுப்பினர்களுடைய ஓய்வூதிய உயர்வு தொடர்பானது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்லேயே வந்துட்டு இந்த இபிஎஸ் 95 உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை 1000 ரூபாய், தற்போது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய 1000 ரூபாயிலிருந்து 7500 ரூபாய் வரைக்கும் உயர்த்தணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து பல்வேறு கட்டங்களை வலியுறுத்திட்டு வந்தாங்க. அந்த பட்ஜெட் கூட்டத்தில் அறிவிப்பு வெளியாகும் எதிர்பார்த்திருந்தாங்க. அது தொடர்பாக எந்த விதமான அறிவிப்புமே வெளியிடப்படலை. இந்த நிலைமையில வருகின்ற நிதியாண்டில், அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்தாவது அந்த குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகை 1000 ரூபாய் அப்படின்றத உயர்த்தி 7500 ரூபாய் வரைக்கும் வழங்கணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க. இது தொடர்பான அறிவிப்புகள் ஏப்ரல் மாத வாக்கில் வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாக இருக்குது. ஸோ இபிஎஃப் உறுப்பினர் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மூன்று முக்கியமான தகவல் உங்களுக்கு உண்மையே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். முதலாவது அறிவிப்பு நம்ம சொன்னது போல, அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வழங்குவதற்கு, இன்ட்ரெஸ்ட் ரேட்னா ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வழங்குவதற்கான ஒரு அறிவிப்பு. அண்ட் இரண்டாவது நடப்பு நிதியாண்டிற்கான EPFO இன்ட்ரெஸ்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய அந்த கூட்டம் 28ஆம் தேதி நடைபெற இருக்குது இல்லைங்களா? அதில் இந்த நடப்பு நிதியாண்டில் குறைந்தபட்சம் 8.25க்கு மேலே தான் இருக்கும். ஏன்னா கடந்த நிதியாண்டில் 8.25 இருக்கு இல்லைங்களா? அதை விட அதிகமான நிதி அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் மூன்றாவது செய்தி இபிஎஸ் உறுப்பினர்களுக்கான ஓய்வூதிய உயர்வு தொடர்பான. ஸோ இந்த மூன்று அறிவிப்புகள் பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.